அனைவருக்கும் வணக்கம். Welcome to all in one Nandini channel. இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறது இன்றைய தினம் டிசம்பர் 20ஆம் தேதி மார்கழி மாதத்தோட முதல் வெள்ளிக்கிழமை. இந்த ஒரு இலை கிடைச்சா போதுங்க, கோடீஸ்வர யோகம் நிச்சயமாக இஷ்டத்துக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். நம்ம யூடியூப் சேனலில் பண வசியத்திற்காக, அதாவது பணத்தை ஈர்ப்பதற்காக நிறைய தாந்திரிக முறைகள், மந்திர ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தட்ஸ்னு பல பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக எளிமையான ஆற்றல் வாய்ந்த ஒரு பண வசிய தாந்திரிக முறை. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியுங்க, நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய நிறைய பணவசிய முறைகளை வெள்ளிக்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி மற்றும் மூன்றாம் பிறை வரக்கூடிய நாட்கள் செய்வது தான் வழக்கம். அதன் மூலயமா இன்றைய தினம் பார்த்திங்கன்னா மார்கழி மாதம் முதல் வெள்ளிக்கிழமை. இந்த மார்கழி மாதம் முன்னிட்டு ஆல்ரெடி சில சிறப்பு பதிவுகள் எல்லாம் நம்ம அப்லோடு பண்ணியிருக்கோம். மார்கழி மாதத்தின் சிறப்புகளை பற்றியும் நம்ம சொல்லியிருக்கோம். இந்த மார்கழி மாதத்தில் ஒவ்வொரு நாளுமே பிரம்ம முகூர்த்தத்திற்கு இணையானது. அப்படிப்பட்ட இந்த மார்கழி மாதத்தில் அதிலும் வெள்ளிக்கிழமையில நாம் செய்யக்கூடிய எந்த தாந்திரீகம் கோடி மடங்கு பலன்களை நமக்கு கொடுக்கும். ஸோ யாருமே நீங்கள் தவற விடாதீங்க. மேலும் இந்த தாந்திரீகத்தை செய்ய போகிறவங்களுக்கு எந்தவித கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. எல்லோருமே தாராளமாக நம்ம செய்யலாம். நம்ம அப்லோடு பண்ணக்கூடிய அனைத்து பணவசிய முறைகளும் மிகவும் எளிமையானதாக இருக்கும். அதே நேரத்தில் உடனடியாக பலனை கொடுக்கக்கூடியதாகவும் அதன் அடிப்படையில் இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த பணவசிய முறை மிக மிக எளிமையானது, இன்ஸ்டண்ட்டாக இம்மீடியட்டாக நமக்கு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த அற்புதமான தாந்திரிகத்தை எப்படி நம்ம எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம வந்து டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதனால் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற எல்லா பயனுள்ள தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வருங்க. அடுத்தது மிக மிக ஒரு முக்கியமான தகவலுங்க என்ன அப்படின்னா, நிறைய பேர் நம்மளுடைய சேனலில் ஜாதகம் பார்ப்பீங்களா அப்படின்லாம் சொல்லி கேட்குறீங்க. கண்டிப்பாக பார்ப்போங்க. அதுக்கு நீங்கள் என்னை எப்படி காண்டாக்ட் பண்ணணுன்னா, இந்த வீடியோ ஸ்டார்டிங்லேயே நான் வந்து மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். நான் அந்த மொபைல் நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம டீமில் இருந்து அவங்களே வந்து ரிப்ளை பண்ணுவாங்க. இல்லை கால் பண்ணீங்க அப்படின்னாலும் அப்பாயின்மெண்ட் எப்படி போடுறது அப்படிங்கிறத உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து சொல்லுவாங்க. நீங்கள் ஜாதகம் இங்கே பார்க்குறது மூலிமா உங்களுக்கு எல்லாமே வந்து என்ன நடக்கும், நடக்க போகிறது எல்லாமே சொல்லிடுவாங்க. அதுக்கு மேற்கொண்டு நீங்கள் உங்களுக்கு எது டவுட்டு இருந்துச்சு அப்படின்னாலுமே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து ஒன்ஸ் வந்து நம்ம இதில் வந்து ஜாதகம் பார்த்தவங்க வந்து பார்த்திங்கன்னா திரும்ப திரும்ப எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் நம்மக்கிட்ட மறுபடியுமே ஜாதகம் பார்த்து அதுக்கப்புறம் தான் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அந்த காரியத்தை வந்து தொடர ஆரம்பிக்கிறாங்க. ஸோ அதனால் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓகேங்க, இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். ஆல்ரெடி நம்ம பார்த்ததை போல் நம்ம எந்த வித கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்கள் குளிச்சுட்டு தான் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணணும் கூட கிடையாது. அசைவம் சாப்பிட்டுட்டு இருந்தாலும் அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரம் இருந்தாலும் தாராளமாக இந்த தாந்திரீகம் நீங்கள் செய்யலாம். பெண்கள் தீட்டானது மட்டும் இல்லைங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் தவிர்க்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. ஆண்கள் பெண்கள்னு யார் வேணாலும் தாந்திரீகத்தை செய்யலாம். அதே மாதிரி வந்து இந்த மெத்தடை பார்த்திங்கன்னா வெள்ளிக்கிழமை சுக்கிரஹோரை நேரத்தில் இந்த தாந்திரிகம் செய்வது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். இன்றைய தினம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு தாந்திரீகம் அப்படிங்கிறது மதியம் 2 மணியிலிருந்து இரவு 8 மணி வரைக்கும், 2 மணியில் உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிறது வந்து பார்த்திங்கன்னா இதை ஃபாலோ பண்ணுறதுக்கு டைமிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா சுக்கிரஹோரை நேரத்தில் நம்ம பண்ணணும் அப்படின்னு சொன்ன பார்த்தீங்களா. மதியம் வந்து ஒரு மணியிலிருந்து 2 மணி வரைக்கும் செய்யலாம். இரவு வந்து 8 மணியிலிருந்து 9 மணி வரை இந்த 3 அதாவது இந்த டைமிங்குள்ளே நீங்கள் வந்து செய்யலாங்க. அதே மாதிரி நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க டிசம்பர் 20 வெள்ளிக்கிழமை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு 12 மணி அப்படிங்கிறதுல கூட செய்யலாம். நீங்கள் அந்த 12 மணி இரவு வந்து முடியறதுக்குள்ளே கூட செய்யலாம். இந்த வெள்ளிக்கிழமை முடியாதவங்க அடுத்த வெள்ளிக்கிழமை கூட செஞ்சிடலாம். இந்த புறப்பொருள் தேவை அப்படின்னா இந்த மெத்தடுக்கு பிரதான நமக்கு தேவைப்படுறது அப்படின்னா அரச இலைங்க. சிட்டியில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த அரச இலை சுலபமாக வந்து கிடைக்கும். கோவில்களில் இருக்கும், அங்கிருந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் நல்லா பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்துட்டு இந்த அரச இலையை வந்து நம்ம இந்த மெத்தடுக்காக ஃபாலோ பண்ணுறவங்க நாளை தினம் அதாவது இன்றைய தினம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து பறிச்சிடலாம். பறித்து நீங்கள் வச்சுக்கலாம். காலையிலே உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அப்போ கூட நீங்கள் பறிச்சுட்டு வந்து நான் சொல்கிற டைமிங்கில் நீங்கள் இதை வந்து ஃபாலோ பண்ணணும். நீங்கள் வந்து தினமுமே கூட இதை வந்து பறித்து வச்சுக்கலாம். இன்றைய தினம் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் மொதல் நாளே நீங்கள் கூட பறித்து வச்சுக்கலாங்க. சில இடங்களில் வந்து உதிர்ந்து கிடக்கும், அதை வந்து கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம பறிக்கணும் அப்படிங்கிறது கூட கிடையாது. மெத்தடுக்கு அரச இலை மட்டும்தாங்க நம்ம பயன்படுத்தணும். வேறு இலைகளை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ இந்த இலை கிடைக்கிறவங்க இந்த தாந்திரீகம் நீங்கள் செய்யுங்க. இன்றைய நாள் மார்கழி வெள்ளிக்கிழமை முன்னிட்டு இன்னும் சில சிறப்பு பதிவுகள் எல்லாம் போட போகிறோம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ண முடியாதவங்க அதையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ இந்த இலையை நார்மலாக தண்ணீரில் நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. பிறகு ப்ளூ கலர் அல்லது க்ரீன் கலர் பெண்ணால் இப்போ நம்ம சொல்லக்கூடிய இதை வந்து எழுதுங்க. அதாவது என்ன அப்படின்னா ஸ்ரீ மகாலட்சுமி தாயாரோடது ஹரி வல்லபி வசி வசி, ஹரி வல்லபி வசி வசி, அதாவது ஹ ரி ஹரி. அடுத்தது வந்து வா இல் ல பி வல்லபி, அடுத்து வா சி வசி, வா சி வசி அப்படின்னு நீங்கள் ஒரே லைனாக எழுதலாம். இல்லைன்னா வந்து அதுக்கும் கீழே கீழே உங்களுக்கு இடம் பத்தலை அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா கீழே கீழே எழுதிக்கலாங்க, ஒன்றும் தப்பு கிடையாது. அந்த மாதிரியும் எழுதலாம். ஒரு முறை நம்ம எழுதணும். இது வந்து பணவசிய திருநாமம் அப்படிங்கிறது இது மட்டும்தாங்க, அவ்வளவுதாங்க. இதை வந்து நீங்கள் ஒரே லைனில் எழுதலாம், நான் சொன்ன மாதிரி ரெண்டு லைனாக கூட எழுதலாம். உங்களுடைய விருப்பம், இடம் இருக்கிறத பொறுத்து நீங்கள் எழுதிக்கோங்க. அந்த இலைக்கு தெய்வீக சக்தியும் வசிய சக்தியும் மிகவும் அதிகம். இதில் ஒரு முறை நாம் எந்த ஒரு திருநாமத்தை அல்லது பணவசிய வார்த்தையை ஸ்விட்ச் வேர்டா போன்ற விஷயத்தை எழுதினால் அதுக்கு வசிய சக்தி பெருகி பல மடங்கு நமக்கு கிடைக்கும். அதிலும் மார்கழி மாதத்தில் முதல் வெள்ளி அன்று இந்த தாந்திரிகத்தை செய்யும்போது அளப்பரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். எழுதி முடிச்சுட்டு இந்த பணம் வைக்கக்கூடிய பீரோ லாக்கர், கல்லாப்பெட்டி, மணி பர்ஸு, வேலெட்டு, ஹேண்ட்பேக்கில் நீங்கள் போட்டு வச்சுக்கோங்க. அவ்வளவுதாங்க. இந்த தாந்திரிக முறை உடனே மாற்றணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாதுங்க. இந்த இலை காய காய பலன்கள் கொடுக்க ஆரம்பிக்கும், பணவசியத்தை ஏற்படுத்தும். 6 மாதம் வரையும் கூட இந்த இலையை நம்ம அப்படியே வச்சுக்கலாம். அதற்கு பிறகு திரும்பவும் ஒரு வெள்ளிக்கிழமை அல்லது பௌர்ணமி அன்னைக்கு இதே போல் நீங்கள் செஞ்சு வைக்க மாற்றும் போது பழைய இலையை நீங்கள் எரிச்சிடுங்க. எந்த நாள், எந்த கிழமை, எந்த நேரத்தில் வேணாலும் நீங்கள் எரிக்கலாம். திரும்பவும் ஒரு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு அல்லது பௌர்ணமி அன்னைக்கு செஞ்சு வைங்க. வளர்பிறை தேய்பிறை நீங்கள் செய்யலாம். இப்போ நம்ம பார்த்ததை போல் இந்த எளிமையான தாந்திரிகத்தை இன்றைய தினம் வந்து செய்யுங்க. அனுபவ ரீதியான பலன்கள் உங்களுக்கே தெரியும். அவ்வளவுதாங்க. நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் இந்த பதிவு அப்படின்னு நான் நம்புகிறேன். அதே மாதிரி நான் திரும்பவும் வந்து சொல்கிறேன், இதுக்கு டைமிங் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து மதியம் வந்து 1 to 2, இரவு 8 to 9. நீங்கள் வந்து இதுக்கு தேவையானது அரச இலை மட்டுங்க. நிறைய இடங்கள்ல கிடைக்கும். இதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இது நல்ல ஒரு மாற்றத்தை பண விஷயத்தில் உங்களுக்கு கொடுக்கும். நன்றி.